என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் இரத்தம் சிந்தி, கழுவினீர் குற்றம் தீர்க்க, பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. சேர்ந்து பாடுவோம். என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் இரத்தம் சிந்தி, கழுவினீர் குற்றம் தீர்க்க. உங்களையும் என்னையும் ஆண்டவர் மீட்டெடுத்ததற்கான நோக்கம் அவருக்கு ஆராதனை செய்வதற்காகத்தான். பிதாவானே, என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே. பிதாவானே, என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றுமே. மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றுமே. வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே, இரத்தம் சிந்தி கழுவி குற்றம் நீக்க. பிதாவானே, என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, பிதாவானே, என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றுமே சொந்தம். மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றுமே. மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றுமே. வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே. அன்பு கூருவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூருவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை, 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 அல்லேலூயா, ஆராதனை, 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 ஆராதனை. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை, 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 ஆராதனை. சொல்லுவோமா? அன்பு கூருவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மில் அன்பு கூருவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. சொல்லுவோமா? எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானது. சொல்லுவோமா? எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. அழியாமல் அணைத்து கொண்டீர், களையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை. சொல்லுவோமா? களையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர். இந்தார ஷாலலலாஷா ரிகஷிராதரதீ. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தை இல்லை. அவ்வளவு நன்மைகளை என் வாழ்க்கையில செஞ்சிருக்கிறீங்க. இந்த நாள் வரைக்கும் நாம் அழியாமல் சேதப்படாமல் ஜீவனோடு இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம் தான், என் மீது அன்பு கூருகிற ஒரே ஒரு தெய்வம் ஜீவனோடு இருக்கிறார். அவர் என்னில் அன்பு கூர்ந்ததினால்தான் இந்த நாள் வரைக்கும் நான் ஜீவனோடு இருக்கிறேன். எல்லா கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? அழியாமல் அணைத்து கொண்டீர், களையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே.
அழியாமல் அணைத்து கொண்டீர், களையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும், வேறு ஆசையே இல்லை. எனக்கு வேறு ஆசையே இல்லை. ஒன்றுமே உருவாகாத நேரத்திலும், உலகமும் அதன் அனைத்தும் உருவாகுவதற்கு முன்பதாகவே வேதம் சொல்கிறது, உங்களையும் என்னையும் ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்தார். வானமும் பூமியும் உண்டாக்கப்படுவதற்கு முன்பதாகவே உங்களையும் என்னையும் குறித்து ஆண்டவர் ஒரு தரிசனத்தோடு உருவாக்கி வைக்கிறார். நீங்க இந்த உலகத்துல சாதாரணமா வரல, ஏதோ தகப்பன் தாய் தீர்மானத்தினால வரல. உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே உங்களையும் என்னையும் ஆண்டவர் விசேஷித்த காரியத்துக்காக முன்குறித்திருக்கிறார். குறித்ததினால்தான் இன்றைக்கு வரைக்கும் நான் ஜீவனோடு இருக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் சொல்லலாமா? எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
நீங்க மறந்துடாதீங்க, இந்த உலகத்துல நீங்கள் விசேஷித்த பாத்திரம். நீங்கள் விசேஷித்த பாத்திரமாக இருப்பதினால் நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உலகத்தை அசைக்கிற வல்லமை உங்களிடத்தில் இருக்கு. உலகத்தார் உங்களை பார்த்து சொல்லலாம், நீ எல்லாம் ஒண்ணுக்கு உதவ மாட்ட, நீ எல்லாம் கையாலாகாதவன் சொல்லுவான். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். நீங்க சாதாரணமான ஆள் இல்லைங்க. உலகத்துல நீங்க சாதாரணமான ஆண்டவருடைய பார்வையில் இவர் மோஸ்ட் டாப்பர். நீங்கள் அவருக்கு சிறந்தவர்களாய் கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். சிறப்பான காரியத்தை அவரே உங்களுக்கு செய்வார். சிறந்ததை எதிர்பாருங்கள், சிறந்தது நடக்கும். ஏனென்றால் அவர் சிறந்தவர். God bless you.